திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருச்சதகத்தோட அடுத்த தலைப்பு அறிவுறுத்தல். அறிவுறுத்தல் எதை பற்றியது அப்படின்னா, உலகியற் பொருட்கள்ல செல்லும் மனதுக்கு உண்மை பொருளை நாட வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தி கூறுறதுதான் இந்த அறிவுறுத்தல். இப்போ அறிவுறுத்தலோட முதல் பாடலோட பொருளை பார்ப்போம். நாம் பக்தி பண்றது எப்படி இருக்கு அப்படின்னா, நாடகத்துல அடியார்கள் மாதிரி வேஷம் போட்டு நடிப்பாங்கல்ல, அது மாதிரி இருக்கு. நாடகத்துல நடிக்கிறவங்களோட நடிப்பு அவங்க மனசோட பொருந்தாது. அது மாதிரி அடியார்கள் மாதிரி நடிக்கின்ற என் செயல்களும் என் மனசோட பொருந்தாம இருக்குதே. இதுக்கிடையில நான் முக்தி பெறணும்னு வேற அவசரப்படுறேன். நான் பேரன்பு கொண்டு இடையறாது உன்னை வணங்கினா என் உள்ளம் தூய்மையாகும். அப்போ உன்னோட ஜோதி சொரூபத்தை என் உள்ளத்திலேயே நிலைநிறுத்திக் கொள்வேன். என் மாணிக்க மலையே, என் பாசாங்கை பொருள்படுத்தாமல் நான் உன்னையே நினைத்துருகிற தன்மையை அடியவனான எனக்கு கொடுத்து அருள்வாயாக அப்படின்னு பாடுறாரு மாணிக்க வாசகர். இப்போ ஏன் மாணிக்க வாசகருக்கு இறைவன் மேல வச்ச அன்புல சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். திருப்பெருந்துறையில நடந்த நிகழ்ச்சியை வச்சுதான் மாணிக்க வாசகர் இந்த பாடலை பாடியிருக்காரு. அமைச்சர் கோலத்துல இருந்த மாணிக்க வாசகர் குருவோட திருவடி தீட்சை கிடைச்சதும் முற்றிலும் மாறிடுறாரு. புதிய மனிதராகி இறை அனுபவத்திலேயே திளைக்கிறாரு. எதிர்ல குரு இருக்காரு, அவரை சுத்தி அடியார் கூட்டம் இருக்கு. இதுக்கு இடையில மாணிக்கவாசரை வர வச்சதே குருநாதர் தான். அதுவும் அந்த குருநாதர் வேற யாரும் இல்ல, அவர் வணங்குற சிவன் தான் அப்படிங்கிறதையும் உணர்றாரு. சிவனே குருநாதரா வந்துட்டாரு. அவரோட திருவடி தீட்சையும் கிடைச்சிருச்சு. அதனால நமக்கு வீடு பேரு உறுதி அப்படின்னு நினைச்சு இறை அனுபவத்துல மூழ்கி கண்ணை மூடி திறக்கிறாரு. கண்ணை திறந்து பார்த்தா குருவையும் காணோம், அடியார் கூட்டத்தையும் காணோம். திடுக்குற்று தனியா நிக்கிறாரு. அப்போ அவர் மனசுல தோன்றிய எண்ணம் தான் இந்த பாடல் வரிகள். நானே பொய், என் அன்பும் பொய் அப்படின்னு நினைக்கிறாரு. அடியார் கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சு வீடு பேரு கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுற நேரத்துல யாரையும் காணோமே அப்படின்னா என் அன்பு பொய், நான் பொய்யன் அப்படிங்கிற எண்ணம் மாணிக்க வாசகருக்கு வருது.
அதனாலதான் திருவாசகத்துல இருபது இடங்களுக்கும் மேலா தம்மை பொய்யன் அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். குருநாதரோட தீட்சையும் அடியார்களோட சேர்க்கையும் உண்மை அன்பு உடையவங்களுக்குத்தான் கிடைக்கும். அப்படி கிடைச்சிட்டா அந்த அன்பு உண்மையானது. அதனாலதான் எனக்கும் குருவடி தீட்சையும் அடியார்களோட சேர்க்கையும் கிடைச்சிருக்கு போல அப்படின்னு நினைக்கும் போது அவங்க எல்லாம் மறைஞ்சிட்டதுனால அவருக்கு தன்னோட அன்பின் மேலே சந்தேகம் வந்துருச்சு. அதனாலதான் மனசு நொந்து போய் இடையறா அன்பு மனதில் நிறைந்து நின்றுருகும் வாய்ப்பை எனக்கு தருவாயாக அப்படின்னு வேண்டாரு. அதாவது இறைவன் மேல நம்ம வைக்கிற அன்பையும் கூட அவனை வேண்டிதான் நாம பெறணும் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. அதனாலத்தான் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு பாடியிருக்காரு. இப்போ இவர் பாட்ட இந்த அழகான பாடலை பார்ப்போம். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடு அகத்தே புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச் சீர்மணி குன்றே அடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.